நண்பர்களே, இப்பொழுது நாம் நம்முடைய உள்ளங்கைகளில் இருக்கக்கூடிய சக்கர மையம் குறித்து காண இருக்கின்றோம். நம்முடைய வலது மற்றும் இடது இரண்டு கைகளிலும் உள்ளங்கை பகுதியிலே ஒரு சக்கரம் இருக்கின்றது. இந்த சக்கரமானது இரண்டிலிருந்து மூன்று அங்குல விட்டம் வரையில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரமாக இருக்கின்றது. நாம் நம்முடைய இரண்டு கைகளையும் இப்படி மார்புக்கு நேராக வைத்து ஆசீர்வதிப்பதை போல வைத்துக்கொண்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நீங்கள் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும், நீங்கள் வளமாக இருக்க வேண்டும், உங்கள் மனம் அமைதி அடைகிறது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள், நீங்கள் நல்ல உற்சாகத்துடன் இருக்கிறீர்கள் என்று எந்த எண்ணங்களை குறித்து வைத்து நாம் ஒருவரை நோக்கி நம் எண்ணங்களை ஆசீர்வதிக்கிறோமோ அந்த எண்ணங்களானது நம்முடைய கைகளின் உள்ளங்கை சக்கரத்தின் வழியே பிராண சக்தியாக அவர்களுடைய ஆறாவிற்கு சென்று ஒரு தாக்கத்தை, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. வாழ்த்தி பழகிக் கொள்ளுங்கள்.